நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஒரு ஏழு நாள் ஆஃபர் போட போகிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைங்க, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரை இதே ஆஃபர் இருக்கும். ரெண்டாயிரத்தி நாலு மாடலு லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனு வெறும் ஒன்றாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒன்றாயிரம் ரூபாய் பிக்சட் கிடையாது. இதுக்கும் வாங்க டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறேன். நம்ம ஒரு ஏழு நாள் ஆஃபரில் நாற்பதாயிரம் முப்பதாயிரம் கம்மியாக கொடுக்குறோம். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. இன்றைக்கி வந்து மார்க்கெட்லேயே தர ரேட் தான் நம்ம தர போகிறோம். வெறும் எழுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வெறும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறேங்க. இதுக்கும் வந்து டீசல் ஃப்ரீ கொடுத்துர்லாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. A C power steering power window வந்துடும். வண்டியோட விலையே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பதா கேட்குறேங்க. இதுக்கும் பாருங்கள் பெட்ரோல் ஃப்ரீ கொடுக்கலாங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் கொடுத்துர்லாங்க. முப்பதாயிரம் ரூபா ஆஃபரில் போடுற இந்த வாரம் வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். எஃப்சி லைவோட இந்த வண்டி பாருங்கள், மார்க்கெட்லேயே நம்ம தர ரேட் தான் தர போகிறோம். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. வெறும் எழுபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்கலாங்க. வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. நம்ம வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் பாருங்கள் ஒன்றாயிரம் ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்குது. நம்ம வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறோங்க. நம்ம வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து வர வழியில் பார்த்தீங்கன்னா வெட்டுப்புட்டான் குட்டைன்னு பஸ் ஸ்டாப்புங்க. இறங்குனீங்கன்னா ஒரு நாலு ஸ்டெப்பில் நம்ம ஆஃபீஸு. இப்படி பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா அப்படி தான் வெட்டுப்புட்டான் குட்டை நம்ம இறங்கினோடனே நாலு ஸ்டெப்பில் ஆஃபீஸ் இருக்குங்க. வணக்கம் மக்களே, வாங்க மீண்டும் வந்துச்சுன்னா நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஒரு ஏழு நாள் ஆஃபர் போட போகிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைங்க, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரை இதே ஆஃபர் இருக்கும். நீங்கள் போட்ட போன தடவை நிறையா வண்டி போயிடுச்சு. நிறையா எங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ணுறீங்க. இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். வணக்கம் மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி எங்கள் ஆஃபீஸில் என்ன ஒன்று ஒரு ஃபெசிலிட்டினா, எந்நேரம் காலையில் ஆறு மணிக்கு வந்தாலும் ஃபோன் அட்டன் பண்ணுவோம். நீங்கள் ஆறு மணிக்கு வந்தாலும் வண்டி காட்டுவோம். ஏன்னா வெளியூர்லேருந்து வர்றீங்க, உங்களை காக்க வைக்க மாட்டோம். மத்தியானம் வரைக்கும் காக்க வைக்கிறதோ காலைல பதினொரு மணிக்கு அந்த வேலை இல்லை. நீங்கள் வரேன்னு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா நாங்கள் ரெடியாக இருப்போம். நீங்கள் எப்போ வேணால் வரலாம். ஆறு மணிக்கு மேலே ஃபோன் அட்டன் பண்ணுவோம். அந்நேரத்துக்கே உங்களுக்கு வண்டி காமிச்சு உங்களுக்கு பிடிச்சா எடுக்கலாம், இல்லை விட்டுட்டிங்கன்னா ட்ராப் பண்ணிடுவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் ஆஃபீஸ்க்கு முக்கியமாக தே ஆள் தேவைப்படுறாங்க. ஏதாவது கண்டிப்பாக யாராவது பா பார்ட் டைம் காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு மேலே ஒரு ஈவினிங் ஒரு ஆறு மணி வரையும் இருந்தால் போதும். பெருசாக வந்து ஒர்க்கு கிடையாது. நாங்கள் எல்லா வண்டியும் வெளியே எடுத்து போட்டுருவோம், உள்ளே எடுத்து போட்டுருவோம். வர கஸ்டமரை மெயின்டைன் பண்ணோம், அவ்வளோதான். எங்களால் ஆள் இல்லாதனால அடிக்கடி பூட்டிகிட்டு போக வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். ஆள் தேவைப்பட்டால் கண்டிப்பாக இந்த கீழே வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பொலிரோங்க. நம்ம போன தடவை பாருங்கள், ஒரு பத்து நாளுக்கு முன்னால் ஒரு ரெண்டு வண்டி தான் போட்டிருந்தோம். பயங்கரமான என்கொயரி, ஒரே நாளில் விற்றுருச்சு. ஏன்னா நம்ம ரேட் அந்த மாதிரி தர்றோம். அதனால தான் நம்ம பார்த்தீங்கன்னா மலை மலைன்னு போயிடுது. நிறையா பேர் சங்கடப்படுறாங்க, என்னங்க போட்டு ஒரு நாளில் விற்றுருச்சாங்கிறீங்க. உண்மையிலுமே அதுதான் ரேட்டு நம்ம கம்மியாக கொடுக்குறனால மட்டும்தான் உடனுடனே போகுது. இந்த வண்டியும் பாருங்கள், கேட்டுகிட்டே இருந்தீங்க பத்து நாளாக பொலிரோ பொலிரோன்னு. பாருங்கள், இன்றைக்கி ஒரு லோக்கல் நம்பர் ஒரு முப்பது நம்பரில் ஒரு லோ பட்ஜெட்டில் பொலிரோ பிடிச்சிருக்கேங்க.
இந்த வண்டி அப்படி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே அட்வான்ஸ் போடுங்க. ஏன்னா வண்டி தரமாக இருக்கும், இன்ஜின் தரமாக இருக்கும். மக்களே பார்த்தீங்களா, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பொலிரோ கேட்டீங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, மக்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனால தான் நீங்கள் கேட்குறனால எங்களால் எடுத்து தர முடியுது. ஏன்னா நம்ம ரேட்டுக்கு திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் கொடுக்குற மாதிரி யாரும் தர முடியாது. இன்றைக்கி ரெண்டே ஏழு ரூபா ரெண்டாயிரம் ரூபா விற்கிற பொலிரோவை தான் நம்ம ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஆஃபரில் கொடுக்குறோம். பாருங்கள், இது ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனு, இருபத்தஞ்சு ஒன்றாவது மாதத்தோட எஃப்சி முடிஞ்சு எடுத்துக்கணும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் ஒன்றாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒன்றாயிரம் ரூபாய் பிக்சட் கிடையாது. இதுக்கும் வாங்க, டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறேன். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்த பார்க்குறது பாருங்கள், லான்சரு ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலுங்க, லோக்கல் நம்பரு, ரெண்டு owner, double one double two வண்டி நம்பரு, எஃப்சி இருபத்தாறு வரை லைவு. பாருங்க, உங்களுக்கு மேட் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, ஆல்ட்ரு பண்ணுறதுக்கோசரம் எடுத்தாங்க பசங்க, மேட் பிளாக் அடிச்சிருப்பாங்க. வண்டி நல்லாயிருக்கும், ஏசி நல்லாயிருக்கும், எல்லாரும் சீட்டு சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். மக்களே பார்த்தீங்களா, இது பாருங்க நம்ம லான்சரு. நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, மக்கள் கேட்டிருந்தா கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். இந்த லான்சர் பாருங்கள், இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் விற்கிற வண்டி தான். நம்ம ஒரு ஏழு நாள் ஆஃபரில் நாற்பதாயிரம் முப்பதாயிரம் கம்மியாக கொடுக்குறோம். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அசண்டுங்க. பாருங்கள், ரெண்டாயிரத்து அஞ்சு மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா லோக்கல் டிஓலேயே இருக்கும். A C power steering power window வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்பிஜி வந்துருங்க. ஆமாம், பெட்ரோல் டு அண்ட் எல்பிஜி ரெண்டுமே இருக்குங்க. நல்ல சீட் கவர் இருக்குது, ஏசி பக்கா ஒர்க்கிங் இருக்கும். ஒரு ரெண்டாயிரத்தி நாலு மாடலு பாருங்கள், பக்காவாக இருக்கும் வண்டி, தெளிவான வண்டிங்க. மக்களே வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க, Accent, A C power steering power window வந்துடும். எல்பிஜியோட இன்றைக்கி வந்து மார்க்கெட்லேயே தர எடுத்தால் நம்ம தர போகிறோம். வெறும் எழுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸா பார்க்க அடுத்த லான்சர் தாங்க. இது பாருங்க ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க, திருப்பூர் நம்பருங்க, டிஎன் முப்பத்தொம்போதுங்க.
டூ டபுள் நைன் டூங்க வண்டி நம்பரு. நல்லா இருக்குது. A C power steering power window வந்துடும். நாலு டயர் புதுசு போட்டிருப்பாங்க. நாலு அலாய் வீல் வந்துடும். பாருங்கள், சீட் கவர்லாம் வேறு லெவலில் இருக்கும். வண்டி சுத்தமாக இருக்குது. பாடி இன்ஜின் தெளிவாக இருக்கும். மக்களே பார்த்தீங்களா, திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பாருங்கள், லோக்கல் நம்பர் கேட்டிருந்தீங்க. இது பாருங்கள், ஒரு லோக்கல் நம்பரில் ஒரு லோ பட்ஜெட்டில் லான்சருங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. இருபத்தொம்பது வரை எஃப்சி லைவில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறேங்க. இதுக்கும் வந்து டீசல் ஃப்ரீ கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்த பார்க்குறது ஆல்டோங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. பாருங்கள், எண்பத்தஞ்சு நம்பரு, ரெண்டு ஓனரு, நாலு டயர் புதுசுங்க. ஏசி பக்காவாக இருக்கும். ஒரு சுத்தமான வண்டி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. டயர் நாளைக்கு காட்டுங்கண்ணா, இன்டீரியரில் காட்டுங்கண்ணா. மக்களே பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. A C power steering power window வந்துடும். ஒரு ஏசி பக்கா கூலிங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. இது பாருங்க, நம்ம சிவில் ஸ்கோர் இருந்ததுன்னா லோனு ரெண்டு லட்ச ரூபா பண்ணி கொடுக்கலாம். ஒரு லோக்கல் கஸ்டமராக இருந்தாலும் சரி, வெளியூராக இருந்தாலும் சரி, சிவில் ஸ்கோர் இருந்ததுன்னா கண்டிப்பாக ரெண்டு லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுக்கலாம். நம்ம வண்டியோட விலையே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பதாக கேட்குறேங்க. இதுக்கும் பாருங்கள் பெட்ரோல் ஃப்ரீ கொடுக்கலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அடுத்தது பார்க்குறது பாருங்க, மைக்ரோ நிசானுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. Petrol vehicle, A C power steering power window வந்துடுங்க. ஏசி பக்கா கூலிங்காக இருக்குங்க. பாருங்கள், ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள் ஒரு அஞ்சு பேர் போகக்கூடிய அருமையான ஒரு லோ பட்ஜெட்டில் அருமையான வண்டிங்க. இதுக்கும் பேங்க் லோன் வாங்கி கொடுக்கலாம்.
மக்களே பார்த்தீங்களா, திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பாருங்கள், போன டைமு ரெண்டே ஏழு லட்ச ரூபா போட்டிருந்தோம். மறுபடியும் இந்த வாரம் ஏழு நாள் ஆஃபர் போட்டிருக்கோம். இன்னையிலேருந்து அடுத்த வெள்ளிக்கிழமை வரையும் ஆஃபர் தாங்க. நம்ம ஆஃபர் ஆஃபர்னு வார வாரம் கொடுக்குறோம், நீங்கள் நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக ஆஃபர்னால நம்ம பத்து இருபதாயிரம் கம்மியாக தான் கொடுப்போம். நம்ம ரேட்டுக்கு யாருனாலும் வண்டி கொடுக்க முடியாது. நம்மகிட்ட இன்னும் சொல்கிறேன், இது வரையும் ஒரு நானூறு ஐநூறு வண்டி விற்றுருப்போம். யாருமே மெக்கானிக் சரியில்லைன்னு வந்ததில்லை. ஒரு வண்டி கூட எங்களுக்கு ரிட்டர்ன் ஆனது கிடையாது. யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி மெக்கானிக்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சின்ன சின்ன பாடி ஒர்க் இருக்கும், நான் சொல்லி தான் கொடுக்குறேன். நீங்கள் மெக்கானிக்ஸ் வந்து செக் பண்ணுங்கள். நம்ம வண்டி ரோட்டில் இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொன்னாலும் ஏற்றுக்குவேன். வண்டி மெக்கானிக்ஸ் அருமையாக இருக்கும். இந்த வண்டி பாருங்கள், வெறும் ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குற அடுத்த சாண்ட்ரோங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஆமாங்க, A C power steering power window வந்துடும். நாலு டயருமே வந்து ஒரு அறுபது எழுபது கண்டிஷன் இருக்கும். நாலு அலாய் வீல் இருக்கும். இன்சூரன்ஸ் போட்டாச்சு, எஃப்சி மட்டும் நம்ம எடுத்துக்கணுங்க. ஏசியில் பக்கா கூலிங்காக இருக்குங்க. பாருங்கள், நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. நீங்கள் சாண்ட்ரோ செக் பண்ணிக்கங்க. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, எஃப்சி மட்டும் எடுத்துக்கணும். மார்க்கெட்லேயே கண்டிப்பாக கிடைக்காது. ரெண்டாயிரத்தி எட்டில் இன்றைக்கி ஒன்றே முக்கால் ரூபா மார்க்கெட்டு. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் போனாலும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூவா போட்டிருந்தோம். முப்பதாயிரரூவா ஆஃபரில் போடுற இந்த வாரம் வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவாய் கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குற அடுத்த ரெண்டாவது பார்த்து நாலு இது ஏழாவது வண்டிங்க. பாருங்கள், நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஐ டன்னுங்க. இது பாருங்கள், டாப் அண்ட் மாடலுங்க. A C power steering power window back wiper எல்லாமே வந்துட்டு ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜினுங்க. ரெண்டு டயர் புதுசு இருக்கும். ஏசி பக்கா கூலிங் இருக்கும். நல்ல சீட் கவர் இருக்கும். மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஒரு ஐ டன்னு கப்பா இன்ஜினு டாப் அண்ட் மாடலு இன்றைக்கி ரெண்டு ரூபா போயிட்டு இருக்குதுங்க. நீங்கள் நல்லா விசாரிங்க. எங்களை மாதிரி நிறையா சேனல் போடுறாங்க. எல்லா சேனலும் எடுத்து செக் பண்ணுங்கள். நம்ம யார் பெஸ்ட் ஆஃபர் கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். நம்ம ஆஃபர் தான் பெஸ்ட் ஆஃபராக இருக்கும். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒம்பது சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது பாருங்கள், எயிட் ஹண்ட்ரடுங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க, மறுபடியும் கேட்டனாலே கொண்டு வந்துட்டோம். ஒரு ரெண்டாயிரத்தி மாடலுங்க.
கோயம்புத்தூர் நம்பரு பாருங்கள். ஏசி வண்டி அருமையாக இருக்குது. ஏசி வர டைப்புங்க. வண்டி தெளிவாக இருக்கும். பாடி சுத்தமாக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு அஞ்சு பேர் போகக்கூடிய வண்டி, அருமையான வண்டிங்க. பாருங்கள், ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு தொண்ணூற்றொம்போது இன்றைக்கி மார்க்கெட்லேயே தராத ரேட் தான் நம்ம தரப்போகிறோம். வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பார்க்குற ரெண்டாவது ஐ டென்னுங்க. பாருங்கள், இதே அதே மா வண்டி தான், ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. எஃப்சி இருபத்தி எட்டு வரை live, A C, power steering, power window எல்லாமே வந்துடும். ஏர் பேக் வந்துடும், ஏபிசி பிரேக் வந்துடும். இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்குங்க. லெதர் சீட் இருக்குங்க. பாருங்கண்ணா, இன்டீரியர் காட்டுங்கண்ணா. நல்லா லெதர் சீட் இருக்குங்க. பாடி சுத்தமான பாடி. என்னென்னா ஒரு சின்ன மெக்கானிக்ஸ் வேலை இருக்குது. நீங்கள் ஓகேன்னு அட்வான்ஸ் போட்டிங்கன்னா பண்ணி கொடுத்துர்லாங்க. சுத்தமான வண்டிங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு ஏர் பேக் வர வண்டி, யாருமே தரா ரேட் தான் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் கொடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரெண்டு லட்ச ரூபா போயிட்டுருக்கு. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூவா கொடுத்துடலாம். எஃப்சி லைவோட சின்ன மெக்கானிக்ஸ் வேலை இருக்குது. நீங்கள் ஓகேன்னு அட்வான்ஸ் போட்டால் பண்ணி கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குற பாருங்க, கொரோலாங்க. நீங்கள் கொரோலா போன டைம் போட்டிருந்தேன், ஒரே வண்டி போயிடுச்சு. இது பாருங்க, அதோட மாடல் எச்சுங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. A C, power steering, power window எல்லாமே வந்துடும். நம்பர் அருமையான வண்டி, டிஎன் ஜீரோ நைன். பாருங்கள், ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான கொரோலாங்க, ஹை ஸ்பீட் இன்ஜினுங்க. இந்த வண்டி பாருங்கள், மார்க்கெட்லேயே நம்ம தர ரேட் தான் தர போகிறோம். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் எஃப்சி நம்ம எடுத்துக்கணுங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குற அடுத்தது பாருங்கள், ரெண்டாயிரத்தி அஞ்சு ஸ்கார்பியோங்க. A C, power steering, power window, central lock, back wiper எல்லாமே வந்துடுங்க. பாடி தெளிவான பாடிங்க. பெயிண்ட்ஸோ கம்மியாக இருக்குது, பெயிண்ட் டச்சப் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சு டாப் அண்ட் மாடலுங்க. இன்டீரியர்லாம் நல்லாயிருக்கும், பெயிண்ட் மட்டும் கம்மியாக இருக்கும். நீங்கள் டச்சப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
மக்களே, இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி அஞ்சு லோக்கல் நம்பர், ரெண்டு ஓனருங்க. எஃப்சி நம்ம எடுத்துக்கணும். நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் யார் தராறு எடுத்தால் தர போகிறோம். ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க ஸ்கார்பியோ ஒன்றாயிரம் ரூபா பட்ஜெட்டில் வேணும். ஒன்றாயிரம் ரூபாய் நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் கிடையாது. வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசு அடுத்த பார்க்குறது பாருங்க, ஹோண்டா சிட்டிங்க, ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. A C power steering power window வந்துடும். லெதர் சீட் இருக்குது, பாடியில் சின்ன சின்ன ஒர்க் இருக்கும், அதனால ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். இன்ஜின் தரமாக இருக்குது, பாடி சின்ன சின்ன ஒர்க் இருக்கும், சொல்லியே கொடுக்குறோம். அப்புறம் நீங்கள் வந்து என்னங்க இப்படி நீங்கள் சொல்ல சொல்லக்கூடாது, ஏன்னா நம்ம ரேட்டாக தான் கொடுக்குறோம். பாருங்கள், ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க, ஒரு ஹோண்டா சிட்டி. இன்றைக்கி யாருக்கு கொடுக்குறாங்களா நீங்கள் செக் பண்ணிக்க, வெறும் எழுபத்தையாயிரம் கொடுக்கலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குற அடுத்தது இன்னொரு ஸ்கார்பியோ பார்க்க போகிறோங்க. தரமான ஸ்கார்பியோ, ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. எஃப்சி இருபத்தேழு வரை லைவு, இன்சூரன்ஸ் லைவு, இன்ஜின் தரமாக இருக்குது, பாடி தரமாக இருக்குது, ஃப்ரண்ட்டு கண்ணாடி உடஞ்சிருக்கும். மக்களே பாருங்கள், நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஸ்கார்பியோ இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபா ரெண்டே முக்கால் ரூபா விற்கிற வண்டியை தான் நம்ம ஆஃபர்னு சொல்லி கொடுக்குறனால நம்ம பாருங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கம்மியாக கொடுக்க போகிறோம். இது வந்து மார்க்கெட்லேயே தராறு எடுத்தால் தர போகிறோம். வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குற அடுத்து வருங்க சுமோ கிராண்டுங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. பாருங்கள், நம்ம போன தடவை ரெண்டு கிராண்டு போட்டோம், ரெண்டுமே மூணு நாளில் போயிடுச்சு. கிராண்டு என்ன போயிடுச்சா போயிடுச்சான்னு கேட்டாங்க. அவிகளுக்கொசரமே ஒரு சில்வர் கலர் கிராண்டு பிடிச்சிருக்கோம். பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். A C power steering power window எல்லாமே நல்லா இருக்கு. வண்டி தரமாக இருக்குங்க. நாலு டயருமே தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்கும். புது டயர்னே வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு தான். டயர்லாம் காட்டுங்கண்ணா.
மக்களே பார்த்தீங்களா, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் நம்ம ரேட்டு தான் பயங்கரமாக கொடுக்க போகிறோம். யார் நம்ம இவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்குறோன்னா மக்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. எங்களோட உங்களோட சப்போர்ட்னால தான் நாங்கள் இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வாரம் பத்து வண்டி பாஞ்சு வண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோன்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் ஆதரவு தான். இதே மாதிரி கடைசி வரை எங்களுக்கு பண்ணுங்கள். கண்டிப்பாக இப்போ சொல்கிறேன், நம்ம வண்டி எடுக்கிறது பூராமே முந்நூறு கிலோமீட்டர் நாங்களே ட்ரைவ் பண்ணுவோம். மெக்கானிக் உண்மையிலே நல்லாயிருக்கும். பாடியில் சின்ன சின்ன ஒர்க் இருக்கும். நீங்கள் அதுக்குண்டான ரேட்டு தான் நம்ம பண்ணி தர்றோம். இது பாருங்கள், மார்க்கெட்டில் இன்றைக்கி ரெண்டாயிரரூவா போயிட்டுருக்கு. நம்ம எவ்வளோ கம்மியாக கொடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரரூவா கம்மியாக கொடுக்குறோம். நீங்கள் மார்க்கெட்டில் செக் பண்ணிட்டு வாங்க. சும்மா கிராண்டு ரெண்டாயிரத்தி பத்து இன்றைக்கி சில்வர் கலர் செக் பண்ணுங்கள், அப்புறம் நம்ம வீடியோ பாட்டு வாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் பார்க்குறது பாருங்கள், லோகனுங்க. நிறையா பேர் டீசல் வெஹிக்கிளில் லோகன் வண்டி வேணும்னு கேட்டிருந்தீங்க. போன வீடியோவில் லோக்கல் நம்பர்னு பிடிச்சிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், ட்ரிபிள் ஒன் டூ வண்டி number, fancy number, A C power steering power window, நாலு விண்டோ வந்துருங்க. டாப் அண்ட் மாடலுங்க. பாடி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். இன்னும் சொல்ல சின்ன சின்ன டச்சப் இருக்கும், நம்ம பண்ணி கொடுத்துடலாம். மக்களே பார்த்தீங்களா, ஒரு டீசல் வெஹிக்கிளு இருபது கிலோமீட்டர் மைலேஜ் குடிக்கக்கூடிய வண்டி நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் மட்டும்தான் இந்த மாதிரி ரேட்டு கொடுப்போம். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க, லோக்கல் நம்பர், யாருமே தரா ரேட்டு நம்ம தர்றோம். செக் பண்ணிட்டு வாங்க. வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் பார்க்குறது பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று பீட்டு பார்க்க போகிறோம். ஒரு டீசல் வெஹிக்கிள் ஒரு அஞ்சு பேருக்கு ஓடக்கூடிய வண்டி, முப்பது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் சாதாரண மைலேஜ் கிடைக்குங்க. டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தாறு எஃப்சி லைவில் இருக்குது. பாடி சின்ன சின்ன கிராச்சஸ் இருக்கும், பண்ணி கொடுத்துடலாம் நம்ம. இன்டீரியர் நல்லாயிருக்கும், ஏசி நல்லாயிருக்கும். பாடியில் தெளிவாக காமிச்சிடணும். சில பேர் தெரிய மாட்டேங்குது, நம்ம வாட்ஸ்அப் பண்ணுறது இல்லையா.
பாருங்கள், ஏசி நல்லா இருக்குது, இன்ஜின் தரமாக இருக்கும். பாடி சின்ன சின்ன கிராச்சஸ் இருந்தால் பண்ணி கொடுத்துர்லாங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் பாருங்கள், ஒன்றாயிரம் ரூபாய்க்கு விற்றுட்ருக்குது. நம்ம வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறோங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் இந்த ரேட்டு தான் கண்டிப்பாக நீங்கள் எடுக்க முடியாது. நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்க. பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒம்பது ஸ்கார்பியோங்க, அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்டுங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் கொடுக்க போகிற ரேட்டு யாரும் தர முடியாது. ஒரு local number, fancy number double six double nine வண்டி நம்பரு. இது என்னென்னா அவாக் இன்ஜினுங்க. A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துருக்கு இந்த வண்டி. நான் பார்த்தீங்களா வண்டி நல்லா காமிச்சினானா? ஆனால் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க, எஃப்சி அஞ்சு வருஷ கரண்டில் இன்றைக்கி மார்க்கெட்டில் நாலு லட்ச ரூபா போயிட்டுருக்குங்க. நீங்கள் செக் பண்ணுங்கள். அவாக் இன்ஜினுங்க இது. எங்கே வேணால் செக் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் பாருங்கள், வீடியோ இதை வேணால் செக் பண்ணுங்கள். இன்றைக்கி மார்க்கெட்லேயே தராறு எடுத்தால் நம்ம தரப்போகிறோம் எண்பதாயிரரூவா கம்மியாக மூணு லட்சத்தி இருபதாயிரரூவா கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது பாருங்கள், எஸ்டீமுங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க, பேப்பர் கரண்டுங்க, இருபத்தெட்டு வரை கரண்ட்டு, சுத்தமாக இருக்குது பாடி. ஏசி பவர் ஸ்டேரிங் வராது, ஏசி மட்டும் வரும். ஏசி பக்கா கூலிங் இருக்குங்க. நாலு டயர் நல்லா இருக்குது. பாடி எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். சீட் கவரு, பாடி ரொம்ப தெளிவாக இருக்குது வண்டி. அப்ராம் எல்லாம் ரொம்ப சுத்தமாக இருக்குது இந்த வண்டி. மக்களே இந்த வண்டி பாருங்கள், பாடி தரமான பாடி. யா மா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்று ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் மார்க்கெட் போயிட்டுருக்கு. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது பாருங்கள், maruti எஸ்டீமுங்க. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி ஆறு கடைசி ஏழு மாடலுங்க. Local number twenty four number, A C power steering power window வந்துடும். ரெண்டாவதுன்னா இதில் எல்பிஜியோடு இருக்குங்க. ஆமாம், ஒரு ரேஸ் வண்டிக்கு லான்சருக்கு இது ஒரே மாதிரி இருக்குது பிக்கப்பு.
பாருங்க, ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு தரமான வண்டிங்க. maruti எஸ்டீமுங்க. A C power steering power window எல்லாம் வந்துருங்க. பேக் இதில் நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துருங்க. விஎக்ஸ்ஐ மக்களே பார்த்தீங்களா, நம்ம இது பாருங்க maruti எஸ்டீமு நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் யாருமே தரா ரேட் தான் தரப்போகிறோம். ஒரு எல்பிஜி எண்டாஸோட பாருங்கள். இன்றைக்கி மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா போயிட்டுருக்குங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அடுத்த பார்க்குறதுங்க பிஎஸ்ஆ பெட்ரோல் வெஹிக்கிளுங்க. பாருங்கள், A C power steering power window வந்துட்டு பாடி சுத்தமாக இருக்கும். ஒரு தரமான பெட்ரோல் வண்டிங்க. A C power steering power window வந்துட்டு பாடி எப்படி நீங்களே செக் பண்ணுங்கள். நல்ல சீட் கவரு எல்லாமே நல்லா இருக்குங்க. ஒரு பெட்ரோல் வெஹிக்கிளு, எஃப்சி லைவுங்க, இருபத்தாறு கடைசி வரை லைவில் இருக்குங்க. நாலு டயருமே ஒரு தொண்ணூறு பைசா கண்டிஷனில் இருக்கு. அண்ணா டயரில் காட்டுங்கண்ணா. மக்களே பார்த்தீங்களா, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஒரு பெட்ரோல் பிஎஸ்டா இன்றைக்கி மார்க்கெட்டில் பாருங்கள் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் முப்பத்தாயிரம் வண்டி கம்மி கிடையாதுங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நிறையா பேர் பொலிரோ கேட்டிருந்தீங்க. போன வாரம் ரெண்டு பொலிரோ போட்டிருந்தோம். அதே மாதிரி இந்த வாரம் ரெண்டு பொலிரோ எடுத்து வந்திருக்கோம். பாருங்கள், ஒரு லோக்கல் நம்பரு, அருமையான வெஹிக்கிளுங்க. A C power steering power window, A C பக்கா கூலிங்காக இருக்குங்க. பாடி எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க. ரெண்டாவது என்ன, இந்த கலர் ரொம்ப ரேருங்க. ராக்கி பீச் கலரு கிடைக்கவே கிடைக்காது. ஒயிட்டும் கூட கிடைக்கும், ஆனால் ராக்கி பீச் கலர் கிடைக்காதுங்க. பாருங்க, A C power steering power window, நல்ல சீட் கவரு, ஒரு தரமான வெஹிக்கிளுங்க. மக்களே பொலிரோ கேட்டீங்க, உங்களோட ஆதரவு அதிகமாக இருக்கிறனால தான் நாங்கள் கண்டிப்பாக கேட்டு கேட்டு க உடனுடனே கொடுக்க முடியுது. பாருங்க, ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. A C power steering power window வந்துட்டு ஏசி அவ்வளோ கூலிங்காக இருக்குது. ரெண்டாவது இந்த கலர் ரொம்ப ரேருங்க, விடாதீங்க. வீடியோ பார்த்து அடுத்த நிமிஷம் அட்வான்ஸ் போடுங்க. ரெண்டு பொலிரோ தான் போட்டிருக்கோம். ஒரு லோ பட்ஜெட் போட்டிருக்கோம், ஒரு ஹை பட்ஜெட் போட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு பேப்பர் கரண்டில் இன்னைக்கு மார்க்கெட்டில் நாலு ரூபா போயிட்டுருக்கு. நம்ம திருச்செந்தூர் முருகன் காசை வெறும் மூணே ஏழு ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க.